நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Karnataka அரசின் வீட்டு வசதித்துறை சார்பில் வீடற்ற ஏழை மக்களுக்கு வீடு, வீட்டுமனை, வீடு கட்டுவதற்கு மானியம் ஆகியவை வழங்கப்படுகிறது. அதில் முறைகேடு நடைபெறுவதாக புகார் எழுந்தது. இதற்கிடையே Congress M L A B R Patil பேசிய ஆடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. அதில் வீட்டு வசதி ஆணையத்தில் ஊழல் தலைவிரித்தாடுகிறது. அதிகாரிகள் அத்தனை பேரும் பணம் வாங்கிக் கொண்டுதான் வேலை பார்க்கிறார்கள். ஏழை மக்களிடம் லட்சக்கணக்கில் பணம் வாங்கிக் கொண்டுதான் வீட்டு மனையை ஒதுக்குகிறார்கள் என குறிப்பிட்டுள்ளார். கர்நாடகாவில் முதல்வர் Siddaramaiah தலைமையிலான Congress ஆட்சி நடைபெற்று வரும் நிலையில் ஆளும் கட்சியின் எம்எல்ஏவே இவ்வாறு கூறியிருப்பது அந்த குற்றச்சாட்டை மேலும் உறுதி செய்யும் வகையில் இருந்தது. இதுகுறித்து பேசிய கர்நாடகா வீட்டு வசதித்துறை அமைச்சர் ஜமீர் அகமது கான், தனது துறையில் ஊழல் நடப்பதாக கூறும் Congress எம்எல்ஏக்கள் அதற்கான ஆதாரத்தை வெளியிட வேண்டும். யார் யாரிடம் எவ்வளவு லஞ்சம் வாங்கினார்கள் என கூற வேண்டும். கிராம நிர்வாக அதிகாரி லஞ்சம் வாங்கினாரா, யாரேனும் அதிகாரிகள் வாங்கினார்களா, அமைச்சர் வாங்கினாரா என தெளிவாக கூற வேண்டும் என்றார். இந்த விவகாரத்தில் எத்தகைய விசாரணைக்கும் தான் தயாராக இருப்பதாக, தான் லஞ்சம் வாங்கியதாக யாரேனும் நிரூபித்தால் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய தயாராக இருப்பதாகவும் ஜமீர் அகமது கான் தெரிவித்துள்ளார்.